வணக்கம் விவர்ஸ். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முக்கியமான துயரங்களில் ஒன்று திடீர்னு ஏற்படக்கூடிய மரணம்னு சொல்லலாம். இந்த திடீர்னு ஏற்படக்கூடிய மரணத்துக்கு முக்கிய காரணம் மாரடைப்புன்னு சொல்லக்கூடிய ஹார்ட் அட்டாக்னு சொல்லலாம். சிலர் வந்து நம்ம சொல்கிறத கேட்டிருப்போம், அப்பா இவர் நேற்று நைட்டு தான்ப்பா பேசிகிட்டு இருந்தேன், நல்லா இருந்தார், திடீர்னு காலையில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இப்போ சொல்கிறத கேள்விப்பட்டுருக்கோம். அதற்கு காரணம் இப்போ திடீர் திடீர்னு வரக்கூடிய இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்றது சொல்லலாம். இந்த மாரடைப்பு வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரத்த குழாயில் ஏற்படக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து அடைப்பு ஏற்படுறதுனால நம்ம இருதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் குறையிறதுனால இந்த இருதயம் வந்து தளர்வடையுது. தளர்வடைறதுனால அந்த இடத்துல நம்மளோட heart வந்து ஃபங்க்ஷன் வந்து குறைய ஆரம்பிக்குது. இதனால நம்ம உடம்புல இருக்கிற பித்தம் குறைய ஆரம்பிக்குது. இந்த பித்தம் வந்து குறையும் போது நம்மளோட இதயத்தினால துடிக்க முடியறதில்ல. இதை தான் நம்ம வந்து ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறோம். இந்த மாரடைப்பு நோய் வந்து இப்போ யாருக்கு வேணாலும் வருது. யங் ஏஜில் இருக்கவங்களும் வருது. குறிப்பாக ஒரு 18 வயசுக்கு மேலே இருக்கிற அடல்ட்ஸ்க்கு வந்து இப்போ வந்து இந்த ஹார்ட் அட்டாக் வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த மாரடைப்பு நோய் யாருக்கெல்லாம் வரும், அது சிம்டம்ஸ் என்னென்ன இருக்கும், எப்படி தடுக்கிறது, எளிமையான வீட்டு முறையினால இது வராமல் எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாரடைப்பு நோய் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்றத பார்க்கலாம். யாருக்கெல்லாம் அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிக், ஹைப்பர் டென்ஷன் இதெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாரடைப்பு வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். அடுத்த செகண்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால். இந்த கொலஸ்ட்ரால் செக் பண்ணும்போது, அதாவது லிபிட் ப்ரொஃபைல் செக் பண்ணும்போது எல்டிஎல் கொலஸ்ட்ராலும் ட்ரைக்ளிசரைட்ஸும் யாருக்கு வந்து அப்நார்மலாக இருக்கோ, அதாவது அதிகமாக இருக்கோ அவங்களுக்கும் இந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான ரிஸ்க் ஃபேக்டர் வந்து ரொம்ப அதிகம். அடுத்து தேர்டு வந்து ஒபிசிட்டி. அளவுக்கு அதிகமான உடல் எடை இருக்கிறவங்களுக்கும் இந்த heart problem வந்து வருது. அடுத்து ஃபோர்த்து வந்து ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கவங்களுக்கும் இந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஃபிஃப்த் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, சரியாக தூக்கம் இல்லை, இன்சோம்னியா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த heart problem வந்து வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சிக்ஸ்த் ரீசன், நம்ம உணவுக்கு ஏற்ற உடல் உழைப்பு இல்லை, ரொம்ப சிட்டிங் பொசிஷன்லேயே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உடல் உழைப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த heart problem வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். அடுத்து லாஸ்ட்டாக செவன்த் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லைஃப் ஸ்டைல், அதாவது இப்போ மாறிட்டு வர உணவு பழக்கங்கள்னாலையும் இந்த heart problem வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய ஆயில் ஃபுட் எடுக்கிறவங்க நிறைய இருப்பாங்க. வாரத்தில் 3 நாள் 4 நாள் நான்வெஜ் எடுக்கிறவங்க அதிக பேர் இருப்பாங்க. இவங்களுக்குலாம் வந்து இந்த heart problem வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. சரி, இப்போ இந்த heart problem வந்தால் என்னென்ன சிம்டம்ஸ் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, அதுக்கு வந்து நான் இப்போ சொல்கிற 7 சிம்டம்ஸ் வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சலாம். ஃபஸ்ட்டு வந்து பெயின். இதுக்கு பெயின் எங்கே இருக்குன்னா, நம்ம லெஃப்ட் சைடு செஸ்ட்டில் வந்து பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த லெஃப்ட் ஷோல்டரில் பெயின் வந்து இருக்கும். அடுத்து எங்கே இருக்கும்னா, நம்மளோட ஜா, நெக்கு, செஸ்ட்டுக்கு பேக் சைடு, நேர் பேக் சைட்லேயும் இந்த பெயின் வந்து இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதே போல் இந்த ஷோல்டர் பெயின் வந்து நம்மளோட விரலோட நுனி வரைக்கும் அவங்க வந்து பெயின் ரேடியேட் ஆகிறத ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து பெயின் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து டிஃபர் ஆகும். அடுத்து செகண்ட் சிம்டம்ஸ், அவங்களுக்கு வந்து மூச்சு வாங்குற பிரச்சனை இருக்கும். ஒரு மாதிரி ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி வந்து ஒரு அசௌகரியமாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
அடுத்து தேர்டு சிம்டம்ஸாக பார்த்தீங்கன்னா எக்ஸசிவ் ஸ்வெட்டிங் இருக்கும். குறிப்பாக நைட் டைமில் ஸ்வெட்டிங் இருந்தாலும் நிறைய பேருக்கு ஸ்வெட்டிங் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ஸ்வெட்டிங்னு இருக்கும். இந்த மாதிரி ஒரு மாதிரி சில்னஸ் மாதிரி வந்து அவங்களுக்கு ஸ்வெட்டிங் ஆகுற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்து ஃபோர்த்து முக்கியமானது நெஞ்செரிச்சல் மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா சிலருக்கு வந்து இந்த அசிடிட்டி ப்ராப்ளமா, இல்லை அல்சர் ப்ராப்ளமா, இல்லை கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமா, இல்லை ஹார்ட் ப்ராப்ளமா, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஸ் பண்ணும் இந்த சிம்டம்ஸ். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு மாதிரி அவங்களுக்கு இந்த நெஞ்செரிச்சல் வந்தாலும் ஒரு சில டேப்லெட்ஸ் எடுக்கும்போது மைல்டாக தான் குறையிற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி அசௌகரியமாக அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த நெஞ்செரிச்சல் மட்டுமே வந்து அவங்களுக்கு தனியாக ஒரு சிம்டம்ஸாகவே காமிக்கும். அதனால இது வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். அடுத்து ஃபிஃப்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு படபடப்பு, அதாவது பால்பிட்டேஷன் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதே போல் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் பாடி டயர்ட்னஸும் இருக்கும். சிக்ஸ்த்து ரீசனாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி heart problem இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி நாசியா, அதாவது வாய்க்குமட்டல் மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சிலருக்கு வாமிட்டிங்கும் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்து லாஸ்ட்டாக செவன்த் சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் ஹெட் வெயிட்டாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப லைட் வெயிட்டாக வந்து தலை பாரம் இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இது டிப்பிக்கலாக தான் இருக்கும், சிலருக்கு தான் இருக்கும் இது. சரி, இது எப்படி தடுக்கிறது நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சுகர் இருக்கா, பிபி இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கா, இது மூணு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அதை மெயின்டைன் பண்ணாலே போதும். அடுத்து ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தால் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒபிசிட்டி இருந்தால் அது நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு வெயிட்டை குறைச்சி ஒரு ஆரோக்கியமான உடல் எடையோடு இருந்தீங்கன்னா இந்த heart problem வராத மாதிரி நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அடுத்து உடல் உழைப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபுட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த heart problem வராமல் பார்த்துக்கலாம். ஒரு சின்ன வாக்கிங்காவது நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்து சிலர் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆவாங்க. அதே மாதிரி சில பேருக்கு வந்து நைட்டு வந்து லேட்டாக தூங்குவாங்க. இந்த மாதிரி ஹேபிட்லாம் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த heart problem வராமல் நீங்கள் வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அடுத்து லாஸ்ட்டாக ஃபுட்டு. ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமாக எண்ணெயில் பொரிச்ச வறுத்த உணவுகள், அது முக்கியமாக அவுட் சைட் ஃபுட்டை வந்து நீங்கள் இந்த எண்ணெயில் பொரிச்ச வறுத்த உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பெட்டர். நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் ஆரோக்கியமான இந்த ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இது வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த ஃபைபர் சேர சேர உங்களுக்கு வந்து உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கொலஸ்ட்ரால், அதாவது கெட்ட கொழுப்புன்னு சொல்லக்கூடிய கழிவுகளை வந்து வெளியில் தள்ளும். அப்போ நீங்கள் வந்து ஃபைபர் உள்ள ஃபுட்டை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். பேக்கடு ஐட்டம், இந்த க்ரீம் உள்ளது, இதெல்லாம் வந்து நீங்கள் முக்கியமாக அவாய்ட் பண்ணணும். மைதா உணவுகள், சர்க்கரை சார்ந்த உணவுகள், செயற்கை சர்க்கரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நிறைய தின்பண்டங்கள் இப்போ நிறைய இருக்குது, அதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பெட்டர். சரி, இப்போ இந்த heart problem ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஹோம் ரெமெடி சொல்கிறேன். இதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் குறிப்பிட்ட ரேஷியோவில் இதை வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா இது வந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இது வந்து ரேஷியோ டிஃபர் ஆகும். அதனால் நீங்கள் வந்து கவனமாக இது வந்து பாருங்கள். இதில் சேர்கிற 5 பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி சாறு, பூண்டு சாறு, எலுமிச்சை சாறு, ஆப்பிள் சீடர் வினிகர், தேன். இந்த 5 பொருள் தான் சேருது. இதில் என்ன ரேஷியோவில் நம்ம சேர்த்துக்கலாம் நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி சாறு 7.5 கிராம், பூண்டு சாறு 7.5 கிராம், எலுமிச்சை சாறு 10 gram, apple cider vinegar 15 gram, தேன் 50 கிராம்.
இந்த அளவில் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதில் தேனை தவிர மற்றது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஹீட் பண்ணிங்கன்னா இது நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுலேருந்து வர நுரை வந்து கொஞ்சம் கம்மியாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து இறக்கி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேன் சேர்த்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் 10 ml, night 10 ml. இது வந்து ஒரு கிளாஸ் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டீ குடிக்கிற மாதிரி டேஸ்ட் பண்ணி சிப் பண்ணி சிப் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கழிவுகள் வெளியில் தள்ளும், பிளட் பியூரிஃபிகேஷன் ஆகும், கெட்ட கொழுப்புகள் குறையும், ஹார்ட் அட்டாக் வராமல், அதாவது மாரடைப்பு வராமல் நீங்கள் வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் வந்து ஒரு 48 டேஸ் இதை எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு 6 மந்த்ஸ் கேப் விடுங்க. அதாவது 6 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் அதை ஒரு 48 டேஸ் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த heart problem வராமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ் ஆகும்னா நீங்கள் அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.